சேரனை தாண்டி தம்பிகளுக்கு தெரிய வந்த அம்மா பற்றின உறவு. ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான ஐயனார் துணை சீரியலில் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ சேரன் அண்ட் தம்பிகள் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக தங்களுடைய குலதெய்வ கோயில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போகிறாங்க. கடந்த எபிசோட்ஸ் எல்லாமே குலதெய்வ கோவில் காட்சிகள் தான் ஒளிபரப்பாச்சு. இப்போது எல்லாருமே சென்னைக்கு கிளம்ப இருக்கிறாங்க. இடையில வானத்தி கிளப்புன பிரச்சனையினால சேரன் கிட்ட அடி வாங்கிக்கிட்டு என்னதான் நடக்குது அப்படிங்கிற குழப்பத்தில் பாண்டியன் இருக்கிறாரு. ஸோ இன்ன எபிசோடில் எல்லாருமே சென்னைக்கு கிளம்ப தயாராகிட்டு வர நேரத்தில் வீட்டுக்கு வந்து ஒருத்தர் நடேசனை தாக்குறாரு. அவர் யார் அப்படின்னு பார்த்தா நடேசன் கொலை செய்துட்டதா சொல்லப்படுற அவங்களுடைய மனைவியினுடைய அண்ணன். ஸோ என்னோட தங்கச்சியை கொன்ன நீ இந்த ஊருக்கு வரவே கூடாதுன்னு சொன்னேன்னு எப்படி இங்கே வந்த அப்படிங்கிற மாதிரி நடேசன் கிட்ட சண்டை போடுறாரு. சேரனை தாண்டி அவர் யார் அப்படிங்கிற மாதிரி தெரியாத தம்பிகளுக்கு மாமா அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சும் சந்தோஷப்படாமல் சண்டை போட்டுக்கிறாங்க. சேரன் தலையிட்டு ஒரு வழியாக அவங்கள விலக்கி விடுறாரு. அதுக்கப்புறமா சோழனை அவங்களுடைய மாமா சரமாரியாக அடித்திட நிலா பார்த்தீங்கன்னா சேரனுக்கு முதலுதவியும் பண்ணுறாங்க. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோடும் வந்துட்டு முடியுது. ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.